சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் தலயாத்திரையில் அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடியில் அமர்ந்த அருள்பாலிக்கும் அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறை அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரருடைய ஆலயத்தில் அடியாரோடு வந்துள்ளோம். அடியார் திருப்பிக்கு வாங்க. திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் ஆலய தேடலில் தலயாத்திரையாக இன்றைய நாள் ஒவ்வொரு ஆலயமாக சென்று வந்துள்ளோம். இப்பொழுது நாம் வந்துள்ள ஆலயம் ஒரே நாளில் பதினாலு ஆலயங்கள் சென்று வந்துள்ளோம். அதில் இன்று இப்பொழுது ஏழாவது ஆலயமாக இளையாங்குடி ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஞானாம்பிகை அம்மன் உடனுறை அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரருடைய ஆலயத்தில் இன்று வந்துள்ளோம். ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். பழமையான தொன்மையான ஆலயங்களை தேடி தேடி பதிவிட்டு அடியார்களுக்கு நீங்களும் ஒரே நாளில் பதினாலு ஆலயங்கள் செல்லலாம். இந்த மார்கழி மாதத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டோம். நீங்களுமே சென்று அற்புதமான ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலயங்களை நீங்கள் சென்று வழிபட்டு வரலாம். ஒவ்வொரு ஆலயங்களுமே ஒரு ஆற்றல் இருக்கும். ஒவ்வொரு ஆலயங்களுமே ஒரு பழமையான ஆலயங்களை பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒவ்வொரு தலங்களாக அன்றைய நாளில் மன்னர்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் அருளாளர்களும் நாயன்மார்களும் ஒவ்வொரு விதமாக கட்டப்பட்டிருக்காங்க. அந்த ஆலயங்களை தேடி தேடி வந்துள்ளோம். இன்றைய ஆலயத்தில் அடியாருடைய திருப்பார்வைக்கு இளையாங்குடி நகரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் நடுநாயகம் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஞானாம்பிகை அம்மன் உடனுறை அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரர் ஆலயத்தில் அடியாருடைய திருப்பார்வைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய் நம.
ஐயா வந்து வரக்கூட அப்படியே பண்ணுங்க.
அப்படியே அவர் கூட ஃபாலோ பண்ணுங்க.
ஆ, தனியால போடக்கூடாதுங்க. அதாவது தானே எல்லாரும் போறாங்க.
சிவ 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 சிவ.
ஐயா, கூட்டின இடத்துல என்ன சாமி எதுவும் சொல்லுவாங்களா?
அப்படியே ரவுண்ட் போட்டு அப்படியே கிளம்பும். கோயில் வேலை நடக்குனால
ஐயா, வழிகள் இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்வை போறதுக்கு பாதை இருக்கான்னு பார்த்துக்கணும்.
பாதை இருக்கான்னு பாருங்க ஃபர்ஸ்ட்.
சிவ சிவ
சிவ சிவ
ஹர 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 சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவ ஹர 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 ஹர
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சிவ சிவ ஹர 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 ஹர
சிவ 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 சிவ
மாறினாங்களாங்க பேசியாச்சா?
சிவ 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 சிவ
ஹர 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 ஹர
ஆமா.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர
ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ சிவ
ஐயா
ஹர
இல்லைண்ணே, இந்த இங்கே ஆள் இருக்காங்களான்னு கேட்குறது அடிச்சேன். இங்கே ஆள் இல்லை. நாங்கள் இந்த கும்பிட்டுட்டு கிளம்புறோம்.
சிவ சிவ
ஹர ஹர சிவ
சரி சார், சரி, ஓகே.
ஹர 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 சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ சிவ
சிவ சிவ ஹர ஹர
சிவ சிவ.
நாட்டவருக்கும் இறைவா போற்றி.